அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்.
அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு
மத்திய அரசை கண்டித்து, மத்திய அரசை கண்டித்து சிபிஐஎம் நடத்துகின்ற, சிபிஐஎம் நடத்துகின்ற, சிபிஐஎம்.
தமிழகத்தில் படிக்கக்கூடிய, கிராமப்புறங்களில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவ படிப்பை, மேல் படிப்பை படிப்பதற்கு மத்திய அரசினுடைய நீட்டு தேர்வு தடையாக உள்ளது. ஏனென்று சொன்னாலே, இதை கண்டித்து மத்திய அரசு உடனடியாக தமிழகத்தில் இருக்க நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். நரேந்திர மோடி அரசு இன்னைக்கு பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜிஎஸ்டி வரி இன்னைக்கு எல்லா வியாபாரிகளும்
வெல்லட்டும், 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 மறியல் போர் வெல்லட்டும், மறியல் போர் வெல்லட்டும், மறியல் போர் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஏந்திரு.